தமிழகத்தில் மாநில உரிமைகளில் தலையிடும் வகையில் ஆய்வு நடத்தி வரும் ஆளுநருக்கு கண்டனம் தெரிவித்து போராட்டம் நடத்திய திமுக-வினர் கைது செய்யப்பட்டதை கண்டித்து மதுரையில் சாலை மறியலில் ஈடுபடுவதாக கூறி திமுக-வினர் அரங்கேற்றிய நாடகம் பொதுமக்களிடையே நகைப்பை ஏற்படுத்தியது. மாநில அரசின் அதிகாரத்தில் மத்திய அரசின் தலையீட்டை உருவாக்கும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆளுநர் மேற்கொள்ளும் ஆய்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாமக்கல்லில் நேற்று திமுக-வினர் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அவர்களை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் சென்னை சைதாப்பேட்டையில் போராட்டம் நடத்திய போது அவரை போலீசார் கைது செய்தனர். இதற்கு கண்டனம் தெரிவித்து மதுரை பெரியார் பேருந்து நிலையம் முன்பு மறியல் போராட்டம் நடைபெறும் என திமுகவினர் அறிவித்திருந்தனர். அதன்படி போராட்டம் நடத்த வந்த திமுகவினர் சாலையின் நடுவே மறியலில் ஈடுபடாமல் சாலையின் ஓரத்தில் உள்ள நிழலில் அமர்ந்து கொண்டனர். சாலையோரத்தில் போராட்டம் நடத்தியவர்களை போலீசார் கண்டு கொள்ளாத நிலையில் தங்களை கைது செய்யுமாறு அவர்கள் காவலர்களிடம் வேண்டுகோள் விடுத்தனர். இதற்கு போலீசார் மறுத்ததாக கூறப்படும் நிலையில் அவர்களாகவே வாகனத்தில் ஏறி சென்றது கேலிக்கூத்தாக அமைந்தது. இந்த போராட்டத்தின் உச்சகட்டமாக சாலை மறியலின் போது பேட்டியளித்த திமுக மாநகர் மாவட்ட கழக செயலாளர் தளபதி தமிழக ஆளுநரின் பெயரே தெரியாமல் திணறியதோடு அருகில் உள்ளவர்களிடம் ஆளுநரின் பெயரை கேட்டனர். அவர்களுக்கும் தெரியாததால் ஆளுநரின் பெயரை பன்வாரிலால் புரோஹித் என்பதற்கு பதிலாக குர்ஜீத் என காமெடி செய்தது அனைவரிடமும் நகைப்பையும் அதிருப்தியும் ஏற்படுத்தியது.
தமிழகத்திலே பிஜேபியுடைய கைத்தடியான ஆளுநர் புரோஹித் அவர் பேர் என்ன? பன்வாரிலால் என்பவர் எல்லா மாவட்டங்களுக்கும் சென்று ஆய்வு என்று சொல்லி சில மாவட்டங்களிலே அவர் ஆய்வு செய்யும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு ஜனநாயக அடிப்படையிலே கருப்பு கொடி காட்டுவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். ஒரு ஜனநாயக நாட்டிலே கருப்பு கொடி காட்டுவது என்பது ஒரு அடிப்படை உரிமை. அந்த உரிமையை பறிக்கக்கூடிய வகையிலே ஆளுநருடைய தலையீடின் காரணமாக இந்த எடப்பாடி அரசு இதனை செய்திருக்கிறது. இதனை கண்டிக்கிறோம்.
எதற்காக போராட்டம் நடத்துகிறோம், யாரை கண்டித்து போராடுகிறோம் என்பது கூட தெரியாமல் திமுகவினர் நடத்திய இந்த நாடகம் பொதுமக்களிடையே அதிருப்தி ஏற்படுத்தியதுடன் நகைப்பை உண்டாக்கும் வகையில் இருந்தது.